குவைத் தீ விபத்தில் சிக்கிய நபரின் கதி என்ன? திருச்சியில் உள்ள அவரது குடும்பத்தினர் வேதனை. குவைத் மேங்கஃப் பகுதியில் உள்ள என்பிடிசி கம்பெனியின் தொழிலாளர்கள் தங்கியிருந்த கட்டிடத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் கேரளா மற்றும் தமிழகத்தை சேர்ந்த ஐம்பதற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் உயிரிழந்தனர். இந்த நிலையில் திருச்சி மாவட்டம் நவல்பட்டு அண்ணாநகரை சேர்ந்த எபினேசர் என்பவரது மகன் ராஜு குவைத் நாட்டில் பணிபுரிந்து வந்த நிலையில் இந்த தீ விபத்தில் சிக்கியதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் அவரின் நிலை என்ன என்பது குறித்த சரியான விவரங்கள் தெரியவில்லை. இதுகுறித்து அவரது மனைவி ராஜேஸ்வரி மற்றும் மகள் மீனாட்சி கூறுகையில், எனது தந்தை ராஜு கடந்த ஆறு வருடங்களுக்கு மேலாக குவைத்தில் லாரி ஓட்டுநராக பணிபுரிந்து வருகிறார். குவைத்தில் நடந்த தீ விபத்தில் சிக்கி உயிரிழந்ததாக என்பிடிசி நிர்வாகத்தினர் போன் மூலம் தகவல் அளித்தனர். ஆனால் எனது தந்தை ராஜு இறந்துவிட்டதாக இந்திய அரசே அல்லது இந்திய தூதரால் இருந்தோ எந்தவித தகவலும் வரவில்லை. எனவே எனது தந்தை உயிருடன் உள்ளாரா இல்லையா, அவர் குறித்த தகவல்களை உடனடியாக வழங்க வேண்டும் என்றார். இதுகுறித்து அமைச்சர் தரப்பு கூறுகையில், விபத்தில் சிக்கிய ஏழு பேரில் ஐந்து பேர் உயிரிழந்த நிலையில் ராஜ் மற்றும் சென்னையை சேர்ந்த சிவகுமார் கோவிந்தன் ஆகிய இருவரும் ஐசியூவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக கூறினார். இதுகுறித்து தமிழக அரசு தலையிட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள ராஜு என்பவரை தீவிர சிகிச்சை பிரிவிலிருந்து நலமுடன் உள்ளாரா என்ற தகவலை எங்கள் குடும்பத்திற்கு உடனே தெரிவிக்குமாறு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம் என்று அந்த குடும்பத்தினர் கோரிக்கை வைத்துள்ளனர்.